Hi friends, welcome to my channel G K with A K. இன்றைக்கி வந்து டீச்சர் ரிலேட்டடாக ஒரு நியூஸ் வந்து பேப்பரில் வந்து வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டெட் தேர்வில் இருந்து விலக்களிக்க வேண்டும், ஆசிரியர்கள் ஒருங்கிணைப்பு குழு கோரிக்கை. சென்னை எழிலகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் கட்டிடத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை ஆசிரியர் காப்பாளர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியாண்டு தொடக்கத்திலேயே சிறப்பு வழிகாட்டி நூல்களை வழங்கியதற்கும், நடப்பாண்டில் ஆதிதிராவிடர் நல பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறையை சரி செய்யும் விதமாக நூற்றி ஐந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், நூற்றி ஐம்பத்தி நாலு பட்டதாரி ஆசிரியர்கள், ஐநூற்றி முப்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களை தற்காலிகமாக நியமனம் செய்வதற்கு ஆணையிட்டதற்கும், தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இக்கூட்டத்தின் வாயிலாக மாணவர்களின் கல்வி நலன் கருதி ஆரம்ப, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரிய பணியிடங்களை தொகுப்பூதிய ஆசிரியர்களை தற்காலிக அடிப்படையில் டெட் தகுதி தேர்வில் தேர்ச்சி என்பதற்கு விலக்களித்து பணி நியமனம் செய்திட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஸோ இது வந்து இப்போ தொகுப்பூதியம் மூலமாக சில ஆசிரியர்களை வந்து நியமனம் பண்ணுறாங்கல்ல தற்காலிகமாக, அவங்களுக்கு வந்து டெட் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறாட்டினாலும் அவங்களையும் வந்து நியமனம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தி தான் இன்றைக்கி வந்து பேப்பரில் வந்திருக்கு. இங்கே நிறையா டீச்சர்ஸ் பாஸ் பண்ணவங்களுக்கே வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இதிலேருந்து விலக்களித்து நம்ம தற்காலிக ஆசிரியர்களை வந்து தொகுப்பூதியத்தில் நியமனம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வேறு வெளியிட்டிருக்காங்க. ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனல் ஜிகே வித் ஏகேவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.